ஹலோ
चार सौ बीस,
ஜாசுபிஸ் வெத்தில this
चार सौ बीस masala.
போய் நல்லா வருவீங்கடா நீங்கள். இருந்து mangalore போக போகிறேன். பெங்களூர் மாதிரி mangalore ஒரு இடம் இருக்கா, நல்லா இருக்குமா? இப்போ புக் என்ன பகுடின்னு சொன்னால் அந்த பக்கம் நின்றது இஞ்சாலி பக்கம் நின்றுட்டு எனக்கு கன்னடா சுத்தமாக விளங்கலை. இங்கே வந்து இவங்க இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. எனக்கு தெரியும் தமிழும் இங்கிலீஷும் தெரியும். ஆனால் இவன் கன்னடக்காரருக்கு இங்கிலீஷும் தெரியாது, தமிழும் தெரியாது. அவன் என்ன தாய்மொழி வந்து எனக்கு தெரியாது. நல்ல சோக்கத்தான் இந்த பகுடியாக இருந்தது. இப்போ என்னன்ட்டா சீட்டுன்னா ஒரே ஒரு சீட்டாக இருந்தது. அதுவும் கிட்ட கடைசி சீட்டுக்கு அது லோவர் நல்ல போல மேலே இதெல்லாம் தூக்கி எறிஞ்சிருக்கும். அப்போ ஆனால் என்னை பார்த்தா உதவி செய்யணும். உதவின்னு சொன்னால் அப்படி வந்துடுறாங்க ஏற்றி விட்டு அப்படியெல்லாம் செய்யணும், பிரச்சனை இல்லை, பரவாயில்லை. நல்ல இது. இனி இங்கே இருந்து mangalore போக போகிறோம், நாங்கள் நல்லா இருக்கும். நான் இது வந்து ஏசி இல்லாத நான் ஏசி. இதான் வந்து நான் வந்த பஸ் பாருங்க, ஸ்ரீ சந்நிதி டிராவல்ஸ், mangalore போகுது. கொஞ்சம் ரொட்டி வாங்கினான். இதுதான் வந்து இப்போ நான் ராய்ச்சூர்லேருந்து mangalore போகிற வழியில் இருக்கிற bus stand, bus stop. Bus stop இல்லை, சாப்பாடு கடை. எனக்கு இதை பார்க்க colombo யாழ்ப்பாணம் போகிற வழியில் இரவு நிப்பாட்டுற சாப்பாடு கடை என்ற அனுபவம் வருது. நாங்கால பாருங்க, இந்த கடைக்கு சின்ன ஒரு கடை, சின்ன கடையிலே சாப்பாடுகள் இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த கடையில் வந்து தேநீர் குடிக்கலாம், தேத்தண்ணி குடிக்கலாம், மற்றது வந்து இது இருக்குது, என்னது லெமன் ரைஸ், மற்றது சப்பாத்தி, ரொட்டி. நல்லா இருந்த ரொட்டி சாப்பிட்டது அதுதான் இங்கே வாங்க. இதுக்கெல்லாம் ரொட்டி சுட் ரொட்டி சுடுற ஒரு பழைய முறைப்படியே. இதெல்லாம் உண்மையில இப்போ கிடைக்காது தெரியுமா? நகர வாழ்க்கையிலெல்லாம் இதெல்லாம் தேடி பிடிக்கிற கஷ்டம். அதை இப்போ எப்படி வச்சு விற்கிறாங்க, ஆர்கானிக்கோ ஆர்கானிக் ரொட்டி, அந்த ரொட்டி இந்த ரொட்டின்னு சொல்லி. ம் கன்னடத்தில் இருக்குது சாப்பாடு சும்மா நல்லா இருந்த கேரசாரமாக இருக்குது. இங்கே அங்கே சின்ன கேப் வாகனம் வந்திருக்கு. அது என்ன வேனை கொண்டு மரத்துக்கு மோதிட்டாங்களோ இல்லாட்டி அதுக்குள்ள ரெஸ்ட் அடிக்கணுமோ? போய் நல்லா வருவீங்கடா நீங்கள். இன்னொரு பஸ் பியோ பேச், சுத்த சைவம், சுத்த சைவ சாப்பாடு.
நல்லா இருக்குது, நல்லா இருந்தது. சாப்பிடுவோம். இன்னும் ஏதாவது இருந்தா தேநீர், காஃபி. இதெல்லாம் கிளைமேட் மாறும். போக போக கண்ணு நோரியா மாதிரி தான் போகுது. Mangalore, பல்லாரி, சிவமோகா, குளக்கல், கல்லடி, ஃபுல்லாக ராய்ச்சூர் டிஸ்ட்ரிக்ட். இது வந்து உச்சில்லான்னு சொல்கிற இடத்தடியால் போய் கொண்டிருக்குது. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் போயிடும் மேங்களூருக்கு. Mangalore வந்த பாதை வந்து உடு உடுப்பியால் வந்து தான் வந்தது. பாருங்க, கேரளா மாதிரி தான், கேரளான போர்டர்னு சொல்லலாம். ஆர்டிஓ Mangalore ஜோதி சர்க்கிள்னு சொல்கிற இடத்தடிக்கு மா மேங்களூருக்கு வந்து இறங்கிட்டேன். ஆர்டிஓ Mangalore, ஆர்டிஓ Mangalore
ಕೆಳಗೆ ಬನ್ನಿ ಬನ್ನಿ.
எவ்வளோ பீஸா? எவ்வளவு
ಮೀಟರ್.
மீட்டர்னு சொல்கிறார், என்னென்னு உருட்டுறாரு தெரியல. ஜிபே இருக்குது தானே?
ಕ್ಯಾಶ್.
ஐயோ, ஜிபே இல்லையா?
ನೋಕ ನೋಕ N GPay.
U P I, U P I, Google Pay.
ಹಾಂ ಕಾಕ ಅರೇಂಜ್ ಅಕ್ಕ, ಪ್ರಾಬ್ಲಮ್ ಇಲ್ಲ.
Ah okay okay, yeah yeah.
No problem.
மேங்களூருக்கு வந்து இறங்கிட்டேன். அந்த லொஜ்ஜுக்கு போய் கொண்டிருக்கேன். சரியோ, மீட்டர் டாக்ஸி தான் பாருங்க. மீட்டரில் வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு ரூபா. மைல்ஸ்டோன் எதால வந்து திருப்புறான். மீட்டரை கூட்டுறதுக்காண்டி பாருங்க, நானூறு மீட்டர் வந்து திருப்பி வந்து திருப்பி கூட்டி கொண்டு போகிறார். நான் இந்தியா பக்கம் நின்று எடுத்துருக்கலாம். என்ன இதான் பட்டப்பில் ஸ்கூல், காலேஜ், பள்ளிக்கூட ஆக்கள் எல்லாம் வந்து பஸ் போயின்னு.
ಯೂಟ್ಯೂಬರ ಬ್ರೋ?
யூடியூபர், யா யூடியூபர்.
ಹಾಂ.
Mister Kali Mai.
എവിടെ വീട്?
Sri Lanka.
Sri Lanka.
Yeah, yeah.
Okay.
Thank you.
ഇവിടെ എങ്ങനെ
Visit beaches, beach, beach.
Beach?
Raichur. Raichur here.
Ah.
My friend in Raichur. So,
When you come?
uh, just today now.
Ah.
Now arrived.
Which language is you speak in uh, Sri Lanka?
Tamil and uh, common language English.
Tamil, English.
Yeah. Rajalakshmi. Nice climate.
Huh?
Super climate.
Ha ha, thank you.
Any? No.
Raining uh, slowly coming.
Ah, okay.
What your purpose in Mangalore? A C yeah.
Uh, YouTube.
Ah, <laughs> okay.
Yeah, main purpose is but uh, visiting also.
Visiting. Ah.
Yeah, from here, Kannur, how many kilometers?
Kannur, Kerala.
Yeah, yeah.
Ah, Kannur.
Bus, train available?
A train available, bus available.
Yeah, okay. Here, Mangalore is safe. Safe is okay. Safety.
Safest place.
Okay, okay. Thank you. My lodge is there near the R T office.
Ah, ah.
The inside.
Okay, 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 okay.
That's why. The school started, no?
Our school started now.
Oh, yeah, that's why. இங்கே பாருங்க, எல்லாம் கடைகள் எல்லாம் திறந்துருக்காங்க.
What is your name?
Uh, Sudan.
Sudan.
Yeah. What uh, food famous here?
Fish.
Fish?
Fish.
Uh, lunch.
Lunch.
Uh, Goli bhaji.
Morning goli bhaji. Yes.
Mangalore food.
Mangalore food.
Puttu, puttu.
Ah, food available.
Ah, okay.
Available.
We restaurant.
Malabar, Malabar uh, food available.
Ah, Malabar puttu.
Ah,
Okay, okay. Malabar means uh, in Kerala or Kerala hotel.
in Kerala hotel. Ah,
Okay. Ah, Kerala people also living here.
ah, yes.
Yeah, okay. School, பாடசாலை பாருங்க. ஸ்கூல் இதே போல எங்கட பள்ளிக்கூடம் இருக்கும்.
Ah, this is not a school.
So
Uh, medical, medical, this medical hospital.
welcome. Ah, medical hospital.
Yeah,
It's look like Kerala building.
yeah.
Mixing Kerala, Kannada.
Ah, Kerala Tulna Abhi mixing.
Ah, okay.
University College Mangalore.
Now Kerala people is running here.
Ah ah okay.
Yeah. So much uh, people are there.
Ah
In hospital, uh, medical, then uh, hotel.
ah you are working uh, driver, auto driver.
Yeah, I'm working now auto driver.
Okay. You married?
Hmm, married, two kid.
Oh oh I see. No booking app like uh, Rapido, like uh, Uber.
Hmm, Rapido now not available here.
So what uh, booking app?
Oh,
Any taxi app?
ah, why you round, surround?
Yeah, yeah, yeah. Around.
You going surround full Mangalore?
So, so, yeah, no, no, Mangalore. Yeah, more important places
Okay. Uh, which time?
like temples and um, beaches.
Uh, which time?
Um, tomorrow morning to evening.
Ah, tomorrow morning to evening. Uh, you want uh, auto?
For auto, but uh, the price?
Auto okay.
How many places you can show me?
Uh, full day. I show you both places.
Yeah. Ah,
Uh, one thousand four hundred full.
okay. And uh,
Pura beach, then uh, temples, then uh, this is auto.
ah, okay. கொஸ்மோ லாட்ஜுக்கு வந்துட்டோம். இதான் வந்து நான் புக் பண்ண லாட்ஜ் மங்களூரில். சுற்றி பார்க்க போகிறேன் நாளைக்கு. கொஸ்மோ லாட்ஜா? I book online.
Name, sir, name please.
இதான் வந்து இப்போ நான் எடுத்துருக்க சின்னார ஐநூறுரூவாக்கு பரவாயில்லை. உண்மையில் என்னத்தை சொல்கிறது, நல்லா கொடுத்த காசுக்கு பிரியோசனம். அதோட பிரதான இடத்துல இருக்குது. வணக்கம். இல்லை, அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நான் சாப்பாடு கடைக்கு போகிறேன். மங்களூருக்கு வந்துடுறாங்க. முதல் நாள் இந்த இடமே நல்லா இருக்குது. வெயில் நல்லா இருக்குது. காலநிலை எல்லாம் நான் வந்த நேரமும் நல்லா இருக்குது. சாப்பாடு கடைக்கு போகிறேன். இங்கே எல்லாம் வித்தியாசமான சாப்பாடு. நம்ம க கலாச்சாரம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குமென்னு சொன்னவன். இந்த கேரளா பார்டர் பக்கத்தில் தான் ஆதி சீ ஃபுட். இங்கே கூட மீன் சாப்பாடு. எங்களோட ஊர் மாதிரி தான் மீன் சாப்பாடு பிரபலம். இங்கே ஒரு உணவகம் இருக்குது, சைத்தானியா ரெஸ்டாரண்ட். மீன் சாப்பிடுவோம். பிரியாணி பிரியாணி இருக்கா? பிரியாணி பிரியாணி
ಬಿರಿಯಾನಿ ಇಲ್ಲ, ಅದು ವೆಜ್ ಬಿರಿಯಾನಿ ಎಲ್ಲ ಆಚೆ.
ஆ வெஜ். பக்கோடா, இட்லி, தோசை, சப்பாத்தி, கடலை, இட்லி, தோசை.
என்னது mangalore பண்ணா பாருங்க, நல்லா இருக்கு. எல்லாத்துலேயும் எடுத்து சாப்பிடுவாங்க. இது என்ன இது? இட்லி தோசை. ஹலோ, வெங்காயத்தை மாவையும் கலந்து பொரிச்சிருக்கிறோம், நல்லா இருக்குது. மிளகா போட்ட பஜ்ஜி. இதுக்கு என்ன பேர்? ஆ, கேப்சினோ கேப்ஸ்டோன். என்னண்டா இங்கே ஒரு தமிழ் அண்ணா ஒரு ஆள் வேலை செய்கிறார். அவரை சந்திச்சுட்டு போகிறோம். அவர் ஒரு ஆள் வேலை செய்கிறார் இங்கே. அவையெல்லாம் நிறைய பேர் இருக்கு நம்ம தமிழாக்கள். சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இருந்தது. பான்பரா கடை, பான் மசாலா. ஓ, photo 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 video you YouTuber பார்க்கலாமா? பார்க்கலாமா? லுக்.
पगला
இது என்னது?
ಇಲ್ಲಿ चार सौ बीस,
ஜாசுபிஸ் வெத்தில this
चार सौ बीस masala pan.
Masala பான்.
हाँ।
ஓ, இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க, கவனம். Thank you, bye. பான் மசாலா இருந்தாலும் அது இந்த இந்த இடத்துக்குரியது இல்லை. அதாவது தென் பகுதிக்குள்ளே எல்லாம் வந்து வடக்கு என்று சொன்னால் நார்த் இந்தியா சைட் தான். ஸ்கந்தா முருகனுக்குரிய சமஸ்கிருத பெயர் இங்கே இருக்குது. இந்த முருகனை கும்பிடி நம்ம இங்கே. இந்த வீடுகளை பாருங்க, கேரளா வடிவமைப்பு. எங்கட வீ தென்னை மரம், எங்களோட வீட்டிலேயே தென்னை மரம் இருந்து தேங்காய் விழுந்து விழுந்து பக்கத்து சீட்டை உடைக்குதாண்டு நாங்கள் வந்து தென்னை மரத்தை தறிக்காம வச்சுக்கோம். அதே மாதிரி தான் இங்கே இங்கே பாருங்க. ம் இப்போ மத்தியான சாப்பாடுக்கு போய் கொண்டிருக்கேன். காலமாக சாப்பிட்டுட்டேன். இருந்தாலும் பாருங்க என்ன இது mangalore எப்படி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். அதே நேரம் பீச்சுக்கு போக போகிறேன். இஞ்சால மற்ற சர்ச் இருக்காம், கேன்டீன். இப்போ அடித்த மழைக்கு வெயில் கொளுத்துது.
ஃபிஷ் கறி சாப்பிட்டோம். மீன் குழம்பு
உட்காருங்க.
நான்வெஜ் இருக்கா?
சாப்பாடு
மீன் மீன் குழம்பு,
ஃப்ரை.
கறி, ஃபிஷ்.
தமிழா கன்னடா?
தமிழ் தமிழ்.
தமிழ் தானே? அது சாப்பாடு மீன் குழம்பு வரும், ஃப்ரை வேறு.
ஆ அது எவ்வளோ ஃப்ரை?
அது இப்போ ஒன் செவன்ட்டி வரும். ஒரு மீன் குழம்பு, ஒரு ஃப்ரை, சாப்பாடு போனால் சாப்பாடு ஐம்பது ரூபா.
ஃப்ரை வேணாம், தனியாக. சரி, சாப்பாடு மட்டும் போடுங்க, அப்புறமா.
ஆ, பரவாயில்ல.
மீன் குழம்பு சாப்பாடு. இந்த இங்கே இந்த ஊர் மீன் குழம்பு எப்படி இருக்குமான்னு சொல்லி பார்ப்போம். இது நூற்றி இது ஐம்பது ரூபாவும். இதோட ரெண்டு மீன் வந்தால் நூற்றி இருபது ரூபாவும். பரவாயில்லை. இந்த மீன் தான் சாப்பாடு கூட, மீன் குழம்பு.
இது கஞ்சிரா
இந்த மீன் நூறு தான் ஐம்பது ரூபா சொன்ன பாருங்க, இந்தா இருக்குது. இதுதான் ஐம்பது ரூபா மீன் குழம்பு. அந்த இலங்கையில் வந்து நூற்றி எண்பது ரூபா.
மீன் எழுபது ரூபா.
ஆ
கொஞ்சம் க்ளீனு.
சாப் சாப்பிட்டோன்னா மோர் குடிக்கணுமா? ம், நல்லா இருக்கு. சாப்பிட்ட சாப்பாடு நல்லா இருந்தது. என்னென்னா கொஞ்சம் காரம் குறைவு. நேந்திரம் பழம் வச்சு விற்கணும் பாருங்க. இந்த ஊரில் விளையிற மரக்கறி போல். அப்படி வெளியில் இருந்து வர்றதோ தெரியல. இதுதான் வாழைக்குலை நேந்திரன் வாழை, நல்லா இருக்கும். இங்கத்தைய தேவாலயம். போலீஸ் நிற்கிறேன், போலீஸ் இதால் போகிறது. Doctor M B Chetti's hospital. ம் நல்லா இருக்குது. நான் வந்த ராய்ச்சூர் அந்த இடத்த விட இது நல்லா இருக்குது. கொஞ்சம் மக்கள் தான், ஆனால் நல்லா இருக்குது. சரியான முறையில் பின்பற்றினோம். கிட்டத்தட்ட கேரளா மாதிரியே இருக்குது. கேரளான்னு சொன்னால் கேரளாவில் அப்படி ஓட்டோ ஸ்டாண்டு ஆக்கள் போக்குவரத்து நல்லா துப்புரவாக வச்சிருக்கணும். நேராக போனால் சர்ச் Mangalore இளநீ. மோர் குடித்தது மீன் கறிக்கோட மோர் குடிக்கக்கூடாதுன்ற, ஆனால் நெஞ்சரிக்குது, என்னன்னு தெரியல. வேண்டாம் ஃபேஸ் கட் கொஞ்சம் கேரளாக்காரட்ட ஃபேஸ் கட் மாதிரி தான் கிடக்கு பாருங்க. Family restaurant.
என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி. பள்ளிக்கு ஸ்கூல் போல் காலேஜ். கேரளா காட்ட ஃபேஸ் தான் அடிக்கும். கர்நாடகா கேரளா ரெண்டு பேரும் கலந்துருக்குன்னா பழக்கடை. இதால் திருப்போன் பண்ண தெரியலையே. யூனியன் பேங்கா? அப்பா வேற வெங்கட்ட ராமையா என்ன பெரிய மோல். போலீஸ்காரர் நினைக்கிறார்.